என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும் தேர்தல் காலம் எப்படி இருக்கு, எங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குன்னு. வழக்கமா நீங்க கேட்கறதுனால சொல்றேன், எங்களுக்கு எப்பவுமே வரவேற்பு இருக்கு. வரவேற்பு இருக்காமே ஒன்னு புள்ளி ஒன்னுல இருந்து அஞ்சு அப்புறம் ஏழு அப்படி வாக்கு வீதம் ஏறிக்கிட்டே இருக்குது. அது வரவேற்பு இருக்கு, பெரிய வரவேற்பு. ஏன்னா நான் வந்து தலைவன் இல்லை, அவங்க பிள்ளை, அவங்க மகன், அவன்கிட்ட அவங்க கிட்ட இருந்து நான் வந்திருக்கேன் அவங்களுக்காங்கிறது நல்லா தெரியும்.
ஆனா திமுக, அதிமுக இப்ப வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நாம தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன என்ன பண்றது?
மூணாவது இடத்துல இருக்கிற நான் முதலாவது இடத்துக்கு வரணுங்கிறதான் போராடுவனே ஒழிய ரெண்டுக்கு போகணும் அப்புறம் அதுல பாதியில நிக்கணும்லாம் கிடையாது. பாஜக வெல்லும் அப்படின்னா எப்படி வெல்லும்? அதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க வெல்றதுக்கு அப்படின்னா ஓட்டு பெட்டியை தவிர வழியே கிடையாது. ஓட்டு போட்டு மக்கள் வெல்ல வைக்க போறதில்ல, ஓட்டு பெட்டியில விளையாண்டதான். திரிபுரால ரெண்டு விழுக்காடு இருந்தாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடுக்கு எப்படி எப்படி போனாங்க? பெட்டி தான், பெட்டி தான். அதனால அந்த வாக்கு எந்திரத்துக்குள்ள ஹேக் செய்யாம அவங்களால நோட்டாவுக்கு அளவு கூட வாக்கு வாங்க முடியாது. நீங்க பாத்தீங்களா யாருக்கு என்ன இடைத்தேர்தல்? அது என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி இடைத்தேர்தல் எல்லாம் விட்டுருவாங்க. இந்த மாதிரி பொது தேர்தல் வரும்போது அடிப்பாங்க. நீங்க ஒரு நேர்மையான தேர்தல் சந்திக்கிற தலைவரா இருந்தா இந்த தேர்தல் ஆணையம் ஐயா மோடி ஐயா கட்டுப்பாட்டுல இல்லைன்னா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் பேசணும்ல. ஒண்ணு இல்ல, நீங்க பேசுங்க, நான் வேலையில போறேன். பேசிட்டே இருந்தீங்கன்னா இப்படி நீங்க யோசிச்சு பாருங்க. நாற்பது தொகுதியை கொண்ட பீகார், நாற்பது தொகுதியை கொண்ட tamilnadu, புதுச்சேரி, அங்க ஏழு கட்டமா தேர்தல் நடக்குது. எனக்கு மட்டும் ஏன் ஒரே கட்டமா நடக்குது? பதினாலு தொகுதியை கொண்ட அசாம்ல மூணு கட்டமா நடக்குது. நாற்பத்தி ரெண்டு தொகுதியை கொண்ட மேற்கு வங்கத்துல ஏழு கட்டமா நடக்குது. எண்பது தொகுதி கொண்ட உத்தரப்பிரதேசத்திலையும் ஏழு கட்டமா நடக்குது. எனக்கு மட்டும் ஏன் அவசர அவசரமா எல்லாருக்கும் முன்னாடி அறிவிச்சு எங்க பலகீனமா இருக்கமோ அங்க போய் முதல்ல தாக்குதல். அமித்ஷா வருவாரு, நட்டா வருவாரு, நட்டா வருவாரு, இப்ப நிதியமைச்சர் வருவாங்க, பிரதம அமைச்சர் ஐயா மோடி வருவாங்க, எல்லாரும் வந்து தாக்குதல் தொடுப்பாங்க. ஒரு பெரிய இது இருக்கிற மாதிரி காட்டி இந்த இதுல விளையாடுவாங்க. சின்ன பிள்ளைங்க நாங்க இருபது நாள் தான் இருக்கு, அதுல எப்படி வேலை செஞ்சு நாங்க போறது? இருபது நாள்ல தேர்தல் என்றதுக்கு நாற்பத்தி நாலு நாள் எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க ஜனநாயகத்தில் நேர்மை சம வாய்ப்புலாம் நீங்க பேசுனீங்கன்னா இதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. நீங்க நீங்க நேர்மையான நீங்க எல்லாத்தையும் ஒரே கட்டத்தில் நடத்த வேண்டியதானே? பீகார்ல ஒரு கட்டம், மேற்கு வங்கத்துல ஒரு கட்டம், ஏங்க ஏழு கட்டமா நடக்குது? அப்படியே ரிலாக்ஸா வேலை செய்யலாம், அப்படிதானே? எனக்கு அவசர அவசரமா அடிச்சு பெட்டியை தூக்கி நாற்பத்தி நாலு நாள் ஒரு இடத்துல மூடி வைக்கிறீங்க. அங்க யாரு பாதுகாப்புக்கு நிக்க போறவன்? யாரு? எங்க அப்பாவா, இல்ல என் மாமாவா, எங்க மச்சானா, யாரு?
அந்த seeman அப்ப என்ன சொல்றாரு, இவிஎம் மிஷின் மேல எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
டவுட் இல்லைங்க, அது ஒரு குப்பை. அது ஒரு அது வந்து அது முழுக்க முழுக்க அது மோசடி செய்யற வேலை. டவுட்லாம் எங்க இருக்கு எனக்கு? நான் தான் அப்ப இருந்து சொல்றேன், அது கூடாது. உலகில் எந்த பைத்தியக்காரர் எல்லா நாடும் கைவிட்டுச்சுங்க. எந்த நாடு வச்சிருக்கு சொல்லுங்க? நைஜீரியா, இந்தியா தவிர வேற எந்த நாட்டுல வாக்கெந்திரம் இருக்கு சொல்லுங்க? கண்டுபிடிச்சு உனக்கு கொடுக்கிற ஜப்பான் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற அந்த அந்த இதுதான் தயாரிச்சு தருது. அந்த நாடு பயன்படுத்துதா? பயன்படுத்துதா? அப்புறம்
ஆனா கட்சித்தீவு இஷ்யூ எப்படி நான் பாக்குறீங்க? இப்போ வந்து திடீர்னு பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த கட்சித்தீவுக்கு இது காரணம் காங்கிரஸ் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எல்லாம் வலைத்தளத்துல எல்லாம் போட்டிருக்காரு. எப்படின்னா நீங்க எப்படி பாக்குறீங்க?
கச்சத்தீவை இந்திரா காந்தி எடுத்து கொடுக்கும்போது அன்னைக்கு இந்த கட்சி இருந்ததா இல்லையா? இவங்கெல்லாம் இருந்தாங்க. திமுக எதிர்க்கல, விட்டுருச்சு. எதிர்த்த ஒரே பெருந்தகை எங்களுடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான். இவங்க போராடல, பெரும் அளவில் மக்களை திரட்டி போராடல. இவர் ஆட்சியை கைப்பற்ற காப்பாற்ற பயந்துக்கிட்டு ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க. அப்போ முறை இருந்துச்சுல உங்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி எட்டு. இப்போ அதனால பயந்துக்கிட்டு இவங்க இவரை சரணடைஞ்சிட்டாரு. அதுல என்னுடைய உரிமை பறிபோயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ச்சியா திமுக நாங்கள் கட்சித்துக்கு மீட்க போராடுவோம் போராடுவோம் போராடுவோம்னு இருந்துச்சு. அது ஒரு நாடகம். இந்த தேர்தல் அறிக்கையில் அதையும் விட்டுருச்சு. இவங்க வந்து எனக்கு பயந்துக்கிட்டு சொல்றாங்க, இவ்வளவு காலம் இல்லாம கச்சத்தீவை மீட்க போராடுவோம்னா கச்சத்தீவை மீட்போம்னா, அப்ப எங்களை எல்லாம் ஒரு உண்மையிலே இவங்க எங்களை எப்படி நினைக்கிறாங்க? பைத்தியக்காரங்க தானே. நீங்களே யோசிச்சு பாருங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்துட்டு ஒரு பிரதமர் தேர்தல் அறிவிச்சு பத்து நாள்ல வாக்குப்பதிவு நடக்கும்போது சொல்றாரு, தகவல் அறிவு உரிமை சட்டத்துல annamalai எடுத்து கொடுத்தாரு. ஏன் வேற ஆள் எடுத்தா தகவல் அறிவு வேற இல்லையா? தமிழ்நாட்டுல அவரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறதுனால annamalai எடுத்து கொடுத்தார் ஆட்சியில. இவ்வளவு நாள் annamalai எடுத்து கொடுத்தாரு, இவ்வளவு நாள் எங்க போய் படுத்தாரு? ஒரு நாட்டை ஆண்டு எல்லா இலாக்காக்களையும் தன்னகத்தை வச்சு நிர்வாகம் செய்யற ஒரு பிரதம அமைச்சர், அடித்தட்டில் அதிகாரமற்றிருக்கிற எளிய மக்கள் நாட்டில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தகவல் அறிமை உரிமை சட்டம். தகவல் அறிவு உரிமை சட்டம். நாட்டை ஆள்ற பிரதமரே தகவல் அறிவு உரிமை சட்டத்துல தான் கச்சத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்க எந்த லட்சணத்துல எங்களை ஆட்சி செஞ்சிருக்கீங்க? இதை ஒவ்வொரு குடிமகனும் கேட்கணுமா இல்லையா? என்ன நடக்குது அப்போ? நான் இந்த இந்த தேசிய நெடுஞ்சாலை போட எவ்வளவு செலவுன்னு கேட்டேன். இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த சுங்க வசூலிப்பீங்கன்னு கேட்டேன். தகவலை கொடுத்தீங்களா? கொடுத்திருக்கீங்களா? குஜராத் கலவரத்துல உண்மையிலே என்ன நடந்தது நான் உனக்கு தகவல் அறிக்கையில போடுறேன், தருவியலா? தரவு தருவியலா? மணிப்பூர்ல கலவரம் வந்தது காரணம் என்ன? எவ்வளவு பேர் உண்மையிலேயே செத்துருக்கான்? என்ன நடந்திருக்கு ஒரு தகவல் அறியும் உரிமையில நான் கேட்கிறேன், தருவியலா? அப்ப இதை உடனே தந்துடுறான். அந்த தேர்தல் நேரத்துல நீங்க தான் டன் டன்னா காதுல தேனை ஊத்திட்டீல, ரொம்ப நாளாச்சே. இந்த காதுல நுழைஞ்சு இந்த காதுல வலியுது தேனு, வாயில ஊத்தி போட்டு ஊத்திருந்தாலும் சாப்பிட்டுருப்போம். இது ஒரு பசப்பு ஏமாற்று நடிப்பு. இன்னும் பதினேழாம் தேதி தானே வாக்குப்பதிவு. இன்னும் பலத்தை மாறலாம் அறிவிக்கல. இல்ல நீங்க திருப்பி எடுத்துருங்க, நாங்க ஓட்டு உங்களுக்கு போட்டுறோம், அவ்வளவுதானே. ஐயா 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 annamalai வர சொல்லுங்க. நீ ராமர் பக்தன் தானே, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தானே நீ. நீ ரெண்டு பேரும் ராமர் கோயிலுக்கு போவோம். நீ தான் என் சின்னத்தை பறிச்சதுக்கான ஆள்னு நான் எடுத்து எடுத்துக்கிட்ட ஆள்னு நான் சத்தியம் பண்றேன். நீ அதே ராமர்ல எனக்கும் இந்த சின்னம் பறிச்சதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல, bjp க்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை சொல்லிரு. நான் கட்சியை கழிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வா ரெண்டு பேரும் போவோம். போமா அயோத்திக்கு போமா? என்ன நீ தானே பெரிய கடவுள்னு நம்பிட்டு இருக்க, வெரி பிக் லார்டுன்னு நீ தானே ராமரை சொல்ற. வா போவோம். இந்த சேட்டெல்லாம் வச்சுக்கூடாது. அது உன்னை மாதிரி அரசியல் தெரியாத ஆபீசரை தூக்கி போட்டா அஞ்சு வயசுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க பையனா. சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம். என்கிட்ட நீ பேசக்கூடாது.
என் நீ நடக்கல, இல்ல சின்ன நடக்கல இல்ல, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தானே உன் சட்டம். அப்ப மாம்பழமும் இந்த சைக்கிளும் குக்கரும் அப்படி ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வா? உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்ல இல்ல. சரி, ரெண்டு தொகுதியில் தான் நிக்கிறாரு டிடிவி, மூணு தொகுதியில் தானே நிக்கிறாரு எங்க ஐயா ஜி கே வாசன். மீதி ஐயா நீ உதிரி சின்னம்மா சுயேட்சைக்கு வைக்கல. எங்க ஐயா மாம்பழத்துல பத்து தான் நிக்கிற, மீதி வைக்கலாம்ல. எனக்கு அவன் நீ கொடுத்தா சின்னத்தை அந்த கர்நாடகாரனுக்கு. நீ தேர்தல் ஆணைய ரூல் எல்லாம் பேசுறிய, ஒரு கட்சிக்கு அப்படி மூணு சின்னம் கொடுத்த. ஆந்திரால இந்த ஸ்டவ் அடுப்பு, இங்க கேஸ் சிலிண்டர் கர்நாடகா. அப்ப அது போக காமன் சிம்பல் நேஷனல் பார்ட்டின, நேஷனல் பார்ட்டின்னு எப்படி நீ முடிவு பண்ண? அங்கீகரிச்சிட்டியா அவனை? தேசிய தேசிய கட்சி அவன் அவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கானா, வென்றிருக்கானா? எனக்கு கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்ண. பதினேழாம் தேதி போடுறான், பதினேழாம் தேதி கொடுத்து அனுப்பிடுறேன். அதான் வருதே வலைவலியில், உங்களுக்கு வேணா அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல, இருக்கா இல்லையா? அப்புறம் நீங்க நீங்க என்னோட சின்னத்துல அவன் போட்டி போடல போயிட்டான்ல, நான் கேட்டேன் இந்த புதுச்சேரி தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது எனக்கு ஒதுக்குங்கன்னு. அவன் போட்டி போட்டா என்ன பண்றதுன்னு நீங்க போடல போயிட்டான். அப்புறம் எதுக்கு நீ நாற்பது தொகுதியில சுயேட்சை கொடுத்து போட சொல்ற? அது போட சொல்றேன்னா என் சின்ன எட்டுன்னு வச்சுக்க, இவன் பத்துல இருப்பான். என் சின்ன நாலுன்னு வச்சுக்க, இவன் ஆறுல இருப்பான். அப்ப பக்கம் பக்கமா போட்டு குழப்பி seeman சின்ன விவசாயி தானே போட்டு அதுல எனக்கு உழுகிற வாக்கை சிதைக்கணுங்கிற எண்ணத்தை தவிர உனக்கு ஒண்ணு இருக்கு.
ஆனா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா இந்த சின்னத்தை மீட் எடுக்கிறதுக்கு நம்ம வேலை
இந்த சின்ன எனக்கு தேவையில்லை, தேவையில்லை. நான் எது ஏதாவது ஒரு விவசாய சின்னத்தை வாங்குவேன், நான் வாங்குவேன். நீங்க பார்க்க போறீங்க இருபத்தாறுல நிறைய நான் சின்னம் கொடுத்துருக்கேன், அதுல இருக்கு. இப்ப தர முடியாதுன்னு இருக்காங்க. அதுக்கு நிறைய நாளாகும், முப்பது நாளைக்கு மூணு மாசத்துக்கு மேல அது வேலை இருக்குது. அடுத்ததுல நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் தானே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல நீங்க எதுனா தேர்தல் ஆணையமே என்று சொல்லுங்க. ஒரே நீங்க ஜனநாயகத்துல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை உங்களை மாதிரி பார்ட்டியில் தான் எங்களுக்கு தெரியுது, மிஸ்டேக் தான். ஆனாலும் உங்களுக்கு சின்னம் கொடுக்கணும்னா நூறு தடை வருதேன்னு தேர்தல் ஆணையர் சொல்றாரு. இப்ப என்ன பண்ணலாம்?
அந்த கன்னடம் அதெல்லாம் பேசி வாக்கு சேகரிக்கிறாரு.
இது போய் அண்ணன் கேக்குறீங்க. அவர் ஒரு காமெடி. தங்கச்சி தங்கச்சி கர்நாடகால இருக்கும்போது ஒரு தமிழை எவனாவது பேசுவானா? ஒரு பதவிக்காக இந்த மாதிரி பேசுவானாமுங்க. tamilnadu நோடில்லா, காவிரி சி நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகான்னு பேசினவர் அவர் தான். இப்ப நாங்க திருப்பி tamilnadu நோடில்லா, காவிரி சி நோடில்லா, உனக்கு இங்கே ஓட்டில்லா, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீ அங்க போனா நோடு பைக்கோ அப்படின்னு அங்க போய் பக் பண்ணிக்கிறது. அப்புறம் இந்திக்காரனை பார்த்தா இந்தியில பேசுறது. நீ அதனால என் உயிர் தமிழ் மொழி காக்க செத்தவன்லாம் நீங்க என்ன எண்பதுல மாதிரி இந்தி சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கிறீங்க, பிஞ்ச செருப்பே புடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு. புடிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களை மாதிரி ஆளுங்க எவன் எப்ப வருவான்னு வெளுத்து வெளுத்தான். இதெல்லாம் சேட்டை. தாய்மொழி மேல் பற்றில்லாத நீ எதுக்கு நீ அரசியலுக்கு வர? நீ உன் மொழிய அவன் இந்திய திணிப்பான், சமஸ்கிருத திணிப்பான். அது எப்படி? அவன் தாய்மொழி மேல பற்று. செத்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறான், அவனுக்கான அதிகாரம் வந்துருச்சு. ஐநூறு ஆண்டுகளை தொடாத இந்தி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி என் தாய்மொழி. நான் என் தாயை சாக விட மாட்டேன், போராடுவேன்.
நீ போய் உன் மரபணு உன் ரத்தத்தை பரிசோதி. உண்மையிலே தமிழ் ரத்தம் ஓடுதுன்னா நான் பேசுறதா நீ பேசணும். இந்தி விடு சமஸ்கிருதத்தை விடுனா அது எப்படி? தாய்மொழி அழிய விட்டா இனம் அழிந்து விடும்னு அடிப்படை அறிவு தெரியாத அவனுக்கு? என்னமா பேசுகாரு நீ? இந்திய பேசுவ, அப்புறம் உருதுக்காரனை பார்த்தா உருதுல பேசுவ, வங்காளிய பார்த்தா வங்கத்துல பேசி ஓட்டு கேட்ப. உனக்கு பன்மொழி புலவர் அப்பாத்துற மாதிரி நீ எல்லாம் தெரியுது. எனக்கு தமிழ் தவிர எதுவும் தெரியல. வேற என்ன பண்ண முடியும்?